சொல்லுங்க.
இப்போ மேடம் என் தம்பி மேடம் நேற்று காலையில ஒரு அஞ்சு வயசு இருக்கும், நான் ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும் அந்த பையனுக்கு.
சரி. சரி.
வோடாஃபோன் சிம்மை முழுங்கிட்டாப்புல மேடம். என்ன பேச்சே காணோம் மேடம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் மேடம் வோடாஃபோன் சிம்மை முழுங்கிட்டாப்புல. பேசினா காசு பிடிப்பீங்களா நீங்க
சார், வோடஃபோன் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவை
மேடம்? அப்புறம் இது அப்புறம் அப்புறம் உங்க கம்பு உங்க வீட்டு சிம்மை தான் சொல்றேன். வோடாஃபோன் சிம்மை என் தம்பி முழுங்கிட்டாப்புல.
சார், ஏதாவது அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா
சரி மேடம், ஒரு நிமிஷம் மேடம். சரி மேடம், அது சம்பந்தம் டீட்டெயில் கேட்கறேன், கரெக்டா சொல்றீங்களா?
சொல்லுங்க.
இப்போ அந்த சிம்மு எந்த இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியுங்களா? கரெக்டா சொல்லுங்க, டவரை வச்சு கண்டுபிடிங்க. இப்போ ஃபர்ஸ்ட் அதை நோண்டுங்க எல்லாத்தையும். ஏன்னா அப்புறம் பெரிய சிக்கலாயிடும் மேடம். அப்புறம் வோடாஃபோன் சம்பந்தம் கேர் சம்பந்தம் அனைத்து இதுலயும் நீங்க மாட்டிப்பீங்க. டக்குன்னு எடுத்து சொல்லுங்க, அந்த சிம்மு எந்த இடத்துல இருக்கு, எந்த மூலையில இருக்கு, எந்த திசையில இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க.